குன்றக்குடி அடிகளார் இயற்பெயர் அப்படின்னு பார்த்தா அரங்கநாதன். அவருடைய இயற்பெயர் அரங்கநாதன். மயிலாடுதுறையை அடுத்துள்ள நடுத்திட்டு என்ற ஊர்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து பிறந்திருக்காரு. மயிலாடுதுறையை அடுத்துள்ள நடுத்திட்டு என்ற ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து பிறந்திருக்காரு. இது அரங்கநாதன். ஆஹ் அரங்கம் குன்று, குன்று அரங்கம், குன்று குன்று, அரங்கத்தோட நடுவுல வந்து குன்று இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அரங்கத்தோட நடுவுல வந்து குன்று இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது மயிலாடுதுறை அடுத்துள்ள நடுத்திட்டு. மயில் வந்து குன்றோட நடுப்பகுதியில தான் மயில் இருக்கும். குன்றின் நடுப்பகுதியில குன்றின் நடுப்பகுதியில மயில் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து பிறந்தாரு. ராபி சேதுபிள்ளையால் திருக்குறளில் ஈடுபாடு கொண்டார். ராபி சேதுபிள்ளையால் திருக்குறளில் ஈடுபாடு கொண்டார். விபுலானந்த அடிகளால் தீண்டாமை விளக்குணர்வு பெற்றார். விபுலானந்த அடிகளால் தீண்டாமை விளக்குணர்வு பெற்றார். பள்ளி இறுதி வகுப்பு வரை வந்து படிச்சிருக்காரு. பள்ளி இறுதி வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல தருமபுர ஆதீனத்தில் கணக்கர் பணியில் வந்து சேர்ந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல தருமபுர ஆதீனத்தோட கணக்கர் பணியில வந்து சேர்ந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு நாற்பத்தி எட்டுல தமிழை முறையாக கற்று வித்வான் பட்டம் வந்து வாங்கியிருக்காரு. நாற்பத்தி நாலுல தருமபுர ஆதீனத்துல கணக்கர் பணியில் சேர்ந்தாரு. நாற்பத்தஞ்சு நாற்பத்தி எட்டுல தமிழை முறையாக கற்று வித்வான் பட்டம் வந்து வாங்கியிருக்காரு. தருமபுர ஆதீனத்தின் இருபத்தஞ்சாவது பட்டமாக வீற்றிருந்த சுப்பிரமணிய தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள், சுப்பிரமணிய தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் இவரை நெறிப்படுத்தி இவரின் பெயரை கந்தசாமி தம்பிரான் அப்படின்னு மாத்திருக்காரு. ஒரே ஆள் பேர் தான் இது. சுப்பிரமணிய தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள், சுப்பிரமணிய தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் இவரை நெறிப்படுத்தி இவரின் பெயரை கந்தசாமி தம்பிரான் அப்படின்னு மாத்திருக்காரு. கந்தசாமி தம்பிரான் பேர் வந்து அரங்கநாதன். கந்தசாமி அரங்கநாதனை வந்து தம்பி கந்தசாமி தம்பிரானா மாத்திருக்காரு. யாரு? தருமபுர ஆதீனத்தை சேர்ந்தவர். தொள்ளாயிரம் இந்த இருபத்தஞ்சாவது பட்டமாக அப்படின்னா அந்த இருபத்தஞ்சாவது தருமபுர ஆதீனமா இருந்தவர் தான் அந்த சுப்பிரமணிய தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள். அவரு தான் கந்தசாமி தம்பிரானா மாத்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த கந்தசாமி அப்படிங்கிறது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், குன்றுலதான் கந்தன் இருப்பாரு அப்படின்னு. இப்ப முருகனை வந்து குன்று இருக்கும் இடமெல்லாம் ஆஹ் கந்தன் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். மலை வந்து குன்றுன்னு சொல்லுவோம்ல, மலைகளை வந்து குன்றுன்னு சொல்லுவோம். கந்தன்னா கந்தசாமி தம்பிரான், கந்தசாமி அதாவது முருகனை வந்து கந்தன்னு சொல்லுவாங்கல்ல, கந்தவா வேலவா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதை லிங்க் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல தருமபுர ஆதீனத்தின் கட்டளை தம்பிரான் ஆனாரு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல தருமபுர ஆதீனத்துல கணக்கர் பணியில் சேர்றாரு. நாற்பத்தஞ்சுல தருமபுர ஆதீனத்தின் கட்டளை தம்பிரானா மாறிடுறாரு. அடுத்து கடவுள் மறுப்பு இயக்கத்தின் எதிர்ப்பை தாக்குப்பிடிக்க பதினொன்னு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல குன்றக்குடியில் பெரும் மாநாடு வந்து நடத்துறாரு. இவங்கெல்லாம் கடவுளை நம்புறவங்க. கடவுள் மறுப்பு மறுக்கிறவங்களும் இருப்பாங்கல்ல. கடவுள் மறுப்பு இயக்கத்தின் எதிர்ப்பை தாக்குப்பிடிக்க பதினொன்னு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல குன்றக்குடியில் பெரும் மாநாடு ஒண்ணு நடத்துறாரு. கடவுள் நம்பிக்கை மாநாடா இருக்கலாம். இம்மாநாட்டின் விளைவுதான் அருள்நெறி திருக்கூட்டம். இம்மாநாட்டின் விளைவுதான் அருள்நெறி திருக்கூட்டம். இதன் முதல் மாநாடு பத்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தேவக்கோட்டையில் ராஜாஜி தலைமையில வந்து நடக்குது. இதன் முதல் மாநாடு பத்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தேவக்கோட்டையில் ராஜாஜி தலைமையில் நடக்குது. ராஜாஜி தலைமையில நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல சோவியத் ஒன்றியத்திற்கு சென்று வந்த காரணத்தால் குன்றக்குடி கிராம திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து இவர் தொடங்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல சோவியத் ஒன்றியத்திற்கு சென்று வந்த காரணத்தால போயிட்டு வந்திருக்காரு. குன்றக்குடி கிராம திட்டம், அந்த கிராமத்தோட டெவலப்மெண்ட்டுக்கு ஏதாவது ஒரு திட்டம் வந்து ஆரம்பிச்சுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தான் நமக்கு தெரியும் ஏடிஎம்கே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல ஏடிஎம்கே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது இதழ்கள் அப்படின்னு பார்த்தா மணிமொழி, தமிழகம், அருளோசை, அறிக அறிவியல். மணிமொழி, தமிழகம், அருளோசை, அறிக அறிவியல். மணிமொழி, தமிழகம், அருளோசை, அறிக அறிவியல் முதல் இதழ்களை வந்து இவர் வந்து தொடங்கியிருக்காரு. மணிமொழி, தமிழகம், அருளோசை, அறிக அறிவியல். இந்த அருளோசையும் அறிக அறிவியலும் நமக்கு பள்ளி புத்தகத்திலேயே இருக்கும். இவர் வந்து மிகச்சிறந்த மேடை பேச்சாளர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது இவர் எழுதிய நூல்கள் அப்படின்னு பார்த்தா அப்பர் விருந்து, நாயன்மார் அடிச்சுவட்டில், ஆலய சமுதாய மையங்கள், குறட்செல்வம், திருவள்ளுவர் காட்டும் அரசியல், திருவள்ளுவர் காட்டும் அரசு, பாரதி யுகசந்தி, மண்ணும் மனிதர்களும். மண்ணும் மனிதர்களும் அப்படிங்கிறது இவருடைய ஆட்டோபயோகிராஃபி, தன் வரலாறு நூல். இது இப்படியே நமக்கு கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணலாம். இவருடைய குன்றக்குடி அடிகளாருடைய ஆட்டோபயோகிராஃபி எது, தன் வரலாறு எது அப்படின்னே கேட்கலாம். மண்ணும் மனிதர்களும், அப்பர் விருந்து, நாயன்மார் அடிச்சுவட்டில், ஆலய சமுதாய மையங்கள். இந்த ஆலய சமுதாய மையங்கள் தமிழக அரசின் முதல் பரிசு பெற்ற நூல் அப்படின்னு சொல்றாங்க. அப்பர் விருந்து, நாயன்மார் அடிச்சுவட்டில், ஆலயங்கள் சமுதாய மையங்கள், குறட்செல்வம், திருவள்ளுவர் காட்டும் அரசியல், திருவள்ளுவர் காட்டும் அரசு, பாரதி யுகசந்தி, மண்ணும் மனிதர்களும், இதெல்லாமே இவருடைய நூல்கள். இருபத்தி மூணுக்கும் மேற்பட்ட நூல் வந்து எழுதியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல காலமானாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல காலமானாரு. அடுத்தது ஸ்கூல் புக்ல சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் என்னென்ன கண்டென்ட் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நூல் வெளியில செவன்த்ல இருக்கிறது ஒரே ஒரு பாடம் மட்டும்தான் இவரை பத்தி இருக்கு. செவன்த்லயும் சிறப்பு தமிழ்ல ஒரு சின்ன பாக்ஸ்லயும் இருக்கும். ஸோ செவன்த்ல இருக்கிறத பார்க்கலாம். நூல் வெளி என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, மக்கள் பணியையே இறை பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் யாரு அப்படின்னு கேட்கலாம். மக்கள் பணியையே இறை பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் தவ திரு குன்றக்குடி அடிகளார். மக்கள் பணியையே இறைப்பணியாக, மக்கள் பணி பண்றவங்க எல்லாம் இந்த குன்று மேல நின்னுக்கிட்டு தான் பேசுவாங்க. மக்கள் பணி பண்றவங்க எல்லாமே இந்த ஏதாவது ஒரு பெரிய ஹைட்டான குன்று மேல நின்னுக்கிட்டு தான் பேசுவாங்க அப்படின்னு நம்ம ஞாபகம் ஞாபகம் வச்சுக்கலாம். குன்றக்குடி திருமடத்தின் தலைவராக விளங்கிய இவர் தமது பேச்சாலும் எழுத்தாலும் இறை தொண்டும் சமூக தொண்டும் இலக்கிய தொண்டும் ஆற்றியவர். இறை தொண்டும் இறை தொண்டும் சமூக தொண்டும் இலக்கிய தொண்டும் ஆற்றியவர் அப்படின்னு சொல்றாங்க. இறை தொண்டும் சமூக தொண்டும் இலக்கிய தொண்டும் ஆற்றியவர் கொண்டவர் அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ ஒரு திருக்குறள் நெறிய பரப்பணும், எல்லாத்துக்கிட்டையும் சொல்லணும் அப்படின்னா ஏதாவது ஒரு குன்று மேல நின்னுக்கிட்டு சொல்லுவோம்ல, இப்ப திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர். நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் உள்ளிட்ட பல நூல்களை வந்து எழுதியுள்ளார். அருளோசை, அரிக அறிவியல் உள்ளிட்ட இதழ்களை வந்து நடத்தியுள்ளார். ஒப்புரவு நெறி என்னும் தலைப்பில் அடிகளார் கூறியுள்ள கருத்துக்கள் நம் பாடப்பகுதியில் வந்து இடம்பெற்றிருக்கு. அந்த ஒப்புரவு நெறியை வந்து என்னென்னலாம் ஆஹ் தேர்வு நோக்கில் என்னென்ன முக்கியமானதோ அது மட்டும் பார்க்கலாம். ஒப்புரவு நெறி. அறநெறியில் பொருளீட்டி தாமும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்பதே ஒப்புரவு நெறி. அறநெறியில் பொருளீட்டி தாமும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்பதே ஒப்புரவு நெறி. அதனை பற்றி ஆஹ் இதுல பார்க்கலாம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அடுத்தது ஒப்புரவு நெறியை திருக்குறள் அறிமுகப்படுத்துகிறது. ஒப்புரவு நெறியை வந்து திருக்குறள் வாழ்க்கை தொண்டினையே குறிக்கோளாக உடையது. இந்த குறிக்கோளுடன் தான் ஒப்புரவு நெறியை திருக்குறள் அறிமுகப்படுத்துகிறது. திருக்குறள் நெறியில் மக்கள் ஒருவருக்கொருவர் கடமைகளை செய்வதற்கு உரியவர்கள், உரிமைகளை பெறுவதற்கும் உரியவர்கள். கடமைகளை செய்வதற்கும் உரியவர்கள், உரிமைகளை பெறுவதற்கும் உரியவர்கள். ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் என்னும் பொது உடைமை நெறியே திருவள்ளுவரின் வாழும் நெறி. ஒருவர் எல்லாருக்காகவும், ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் என்னும் பொது உடைமை நெறியே திருவள்ளுவரின் வாழும் நெறி அப்படின்னு சொல்றாங்க. இதுல எல்லாம் முக்கியமான கண்டென்ட் எதுவும் இல்லை. ஒப்புரவின் இயல்புல வந்து புரவலருக்கு ஆப்போசிட் என்னன்னா இரவலர், இரவலருக்கு ஆப்போசிட் என்னன்னா புரவலர். ஓகேங்களா? புரவலர் இரவலர் உறவு இது வந்து இந்த பின்னாடி புக் பேக்ல வந்து எதிர்ச்சொல்ல வந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பாவேந்தர் பாரதிதாசன் வந்து உலக முன்ன உன் உடுத்த உடுப்பாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாவேந்தர் பாரதிதாசன் என்ன சொல்றாரு அப்படின்னா உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ரொம்ப முக்கியமான ஏன்னா பாவேந்தர் வந்து நமக்கு சிலபஸ்ல இருக்காரு. சோ நம்ம இப்ப அவரு இந்த இதை கொடுத்துட்டு கூட கேட்கலாம். உலகம் உண்ண வாழ்க்கை செல்வத்து பயன் என்ன அப்படின்னா ஒப்புரவு வாழ்க்கை அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஹைலைட் பண்ணியிருக்கிறது மட்டும் படிச்சாவே போதும், ரொம்ப அதுவே போதுமானது. வறுமையை பிணி என்றும் வறுமையை பிணி என்றும் செல்வத்தை மருந்து என்றும் கூறுவது தமிழ் மரபு. வறுமையை பிணி என்றும் செல்வத்தை மருந்து என்றும் கூறுவது தமிழ் மரபு. செல்வத்து பயன் ஈதல் துய்ப்பே மெனினே தப்புன பலவே. செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பே மெனினே தப்புன பலவே அப்படின்னு புறநானூறு சொல்லுது. செல்வத்து பயனே ஈதல், செல்வத்தோட பயனே கொடுக்கிறது தான் அப்படின்னு சொல்லுது புறநானூறு. அடுத்து தெரிந்து தெரிந்து தெளிவோம் அப்படிங்கிறதுல ஊரணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு அப்படின்னு ஒரு குறள் கொடுத்திருக்காங்க. உலகினர் விரும்புமாறு உதவி செய்து வாழ்பவரது செல்வமானது ஊருணியில் நிரம்பிய நீர் போல பலருக்கு பயன்படும். உலகினர் விரும்புமாறு உதவி செய்து வாழ்பவரது செல்வமானது ஊருணியில் நிரம்பிய நீர் போல பலருக்கு பயன்படும் அப்படின்னு சொல்றாங்க. பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண் படின். பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண் படின். நற்பண்பு உடையவரிடம் செல்வம் சேர்வது ஊருக்குள் பயன் தரும் மரத்தில் பழங்கள் பழுத்திருப்பதை போன்றது. நற்பண்பு உடையவரிடம் செல்வம் சேர்வது வந்து ஊருக்குள் பயன் தரும் மரம் மரத்தில் பழங்கள் பழுத்திருப்பது போன்றது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது உலகம் உண்ண உண்பாய் உடுக்க உடுத்து அப்படின்னு சொன்னது பாவேந்தர், நமக்கு தெரியும். நம்ம அவ்வளவுதான். குன்றக்குடி அடிகளாரை பத்தி இப்ப புக் பேக்ல என்ன இருக்கு அப்படின்னா, ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் என்பது பொது உடைமை நெறி அப்படின்னு சொல்றாங்க. செல்வத்தின் பயன் வந்து ஒப்புரவு வாழ்வு. செல்வத்தின் பயன் என்ன அப்படின்னா ஒப்புரவு வாழ்வு. வறுமையை பிணி என்றும் செல்வத்தை மருந்து என்றும் கூறுவர். வறுமையை பிணி என்றும் செல்வத்தை மருந்து என்றும் சொல்றது வந்து தமிழ் மரபு. உலகம் உண்ண உன் உடுக்க உடுப்பாய் அப்படின்னு சொல்றது வந்து பாரதிதாசன். உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா பாரதிதாசன். எதிர்ச்சொல் எழுதுக அப்படின்னா எளிது அப்படின்னா அரிது, ஈதல் அப்படின்னா ஏற்றல், ஈதல் எளிது அரிது, ஈதல் அப்படின்னு ஈதல்னா கொடுக்கறது, ஏற்றல்னா வாங்கிக்கிறது. அந்நியர் உறவினர், இரவலர் புரவலர், இரவலர் புரவலர். சிறப்பு தமிழ்ல பொதுநீதி. நிலத்தின் கடினத்தன்மையை இளக்கி நெகிழச் செய்து பயன்படும் பொருட்களின் விளைவுக்கு தகுதியாக்குவது உழவு. நிலத்தின் கடினத்தன்மையை இளக்கி நெகிழச் செய்து பயன்படு பொருட்களின் விளைவுக்கு தகுதியாக்குவது வந்து உழவு. அதாவது ஒரு நிலத்தை வந்து ஆஹ் பொதுநீதி நிலத்தின் கடினத்தன்மையை இளக்கி நெகிழச் செய்து பயன்படு பொருட்களின் விளைவுக்கு தகுதியாக்குவது உழவு. ஒரு நிலத்தை வந்து தகுதியானதா மாத்துறது வந்து உழவுதான். ஆஹ் சுவையுடையனவாக ஆனால் ஒன்றோடொன்று மாறுபட்ட சுவையுடையனவாகிய பொருட்களை சுவைப்பதற்குரிய சுவையுடையனவாக ஆக்குவது சமைத்தல். சாப்பிடக்கூடிய பொருட்களா சுவையுடைய சாப்பிடக்கூடிய பொருட்களா மாத்துறது வந்து சமைத்தல். மனித உள்ளங்களை இன்ப அன்பின் விளைநிலமாக தகுதிப்படுத்தி பக்குவப்படுத்துவதும் தத்துவத்திற்கு தத்துவத்திற்கு வாழ்க்கை முறைக்கு சமயம் என்பது பெயர். ஓகே, என்ன சொல்றாங்க? மனித உள்ளங்களை இன்ப அன்பின் விளைநிலமாக தகுதிப்படுத்தி பக்குவப்படுத்தும் தத்துவத்திற்கு வாழ்க்கை முறைக்கு சமயம் என்பது பெயர். மனித வாழ்க்கையை சமைத்து பக்குவப்படுத்துவதே சமயத்தின் நோக்கம். மனித வாழ்க்கையை சமைத்து பக்குவப்படுத்துவதே சமயத்தின் நோக்கம் அப்படின்னு குன்றக்குடி அடிகளார் சொல்றார். மனித வாழ்க்கையை சமைத்து பக்குவப்படுத்துவதே சமயத்தின் நோக்கம் அப்படின்னு குன்றக்குடி அடிகளார் சொல்றாரு. நன்றி. வேறொரு அறிஞர்களை பார்ப்போம்.